வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அதாவது எட்டு பண பழக்கங்கள் பணக்காரங்கக்கிட்டேருந்து நம்ம படிக்க வேண்டியது. மிடில் கிளாஸ் மக்களாகிய நம்ம வந்து பணக்காரங்கள் வந்து பணத்தை எப்படி கையாளுறாங்க, அவங்க என்ன மாதிரி வந்து அவங்களோட வெல்த்தை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளும் வந்து நம்மளோட பண பழக்கங்களை மாற்றிக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளும் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு பணக்காரராக ஆக முடியும். ஆனால் அதுக்காக வந்து பணக்காரங்க மாதிரியே வந்து நம்ம வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், பெரிய பெரிய இதெல்லாம் ஜாப்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல வரல. ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். ஆனால் அதை ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்ம லைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு நம்மளால் பணத்தை வந்து பெருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம குயிக்காக இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது இந்த வீடியோவில் நான் எட்டு பணப்பழக்கங்கள் சொல்ல போகிறேன். இதெல்லாம் வந்து வேர்ல்டில் இருக்கிற பணக்காரங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் வந்து அவங்களோட பணத்தை வந்து பெருக்கியிருக்காங்க அப்படின்னு ஆராய்ச்சிகள் வந்து சொல்லுது. ஸோ முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதை வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதை நினைப்பாக மட்டும் வைக்காமல் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த சேமிப்பை வந்து ஆட்டோமேட் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம என்ன தான் நம்ம நினச்சாலும் நமக்குன்னே வந்து நிறைய செலவுகள் நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது அதை வந்து அந்த செலவுகள்லாம் முடிச்சுட்டு நான் போய் சேமிப்பு பண்ணுறேன் அப்படின்னு நம்ம நினச்சாலுமே நம்மளோட செலவுகள் வந்து அதுக்கு வந்து ஒத்துக்காது. அப்போ அந்த காசு வந்து கரைஞ்சு தான் போகும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், வருமானம் வந்தோடனே நம்ம க நம்ம கண்ட்ரோலே இல்லாமல் அந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு சேவிங்ஸாக போயிடணும். அப்படி போச்சு அப்படின்னா நம்மளால் அந்த பணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது ஆட்டோமேட்டிக்காக சேமிப்பாயிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கரிங் டெபாசிட் போடலாம். மாதம் மாதம் அதுவே வந்து டிடெக்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி இருக்குது, அதுவும் மாதம் மாதம் வந்து டிடெக்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸை வந்து ஆட்டோமேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம பணம் வந்து ரொம்ப பெருகி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்கள்லாம் மெயினாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து அவங்க இருக்கிறது வந்து ரொம்ப ரிச்சாக அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களோட மெயின் பாயிண்ட் என்னென்னா, தன்னோட வருமானம் ஒன்று இருக்குது அப்படின்னா அதுக்கு கம்மியாக தான் அவங்களோட செலவுகள் வைப்பாங்க. எப்போவுமே வந்து அந்த வருமானத்தை தாண்டி வந்து நம்ம இஎம்ஐ எடுத்து நம்ம கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நம்ம பெருசாக ரொம்ப ரிச்சாக காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதில்ல. என்ன வருமானம் இருக்கோ அதுக்கு கம்மியாக தான் அவங்களோட செலவுகளை வந்து வைப்பாங்க. அதனால நம்மளும் பட்ஜெட் பண்ணி நம்மளோட இன்கம்க்கு உள்ளேயே வந்து நம்மளோட செலவுகள் வர மாதிரி நம்ம பார்க்கணும்.
மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ஆட்டோமேட் பண்ணுறது மாதிரி, அதாவது நம்ம செலவுக்கு முன்னாடியே வந்து நம்ம சேமிப்பாக எடுத்து வச்சிடணும். ஆட்டோமேட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். அப்படி நீங்கள் இது வரைக்கும் பண்ணலை, ஆட்டோமேட் பண்ணலை அப்படின்னா அட்லீஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டெப்பாக வருமானம் வந்தோடனே சேமிப்பை எடுத்து வச்சிருங்க. இல்லைன்னா சேமிப்பை எடுத்து ஒரு பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க காசு தான் உங்களோட இன்கம் அப்படின்னு நம்ம மைண்ட் செட் வரணும். நம்ம எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், சேமிப்புங்கிறது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்மளோட மனசு தான். அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணுற ஃபிசிக்கல் ப்ராசஸ். அதனால நம்ம மைண்ட் என்ன நினைக்கணும்னா, ஓகே எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து என்னோட சேமிப்பாக எடுத்து வச்சுருவேன், மீதி பதினெட்டாயிரம் தான் என்னோட சம் சம்பளம் அப்படின்னு நினைக்கணும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தான்னா அது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய சேவிங்ஸும் நம்மளால் பண்ண முடியும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க வந்து எப்போவுமே ஒரு சின்னதாக ஒரு ரிஸ்க் எடுப்பாங்க. அதுக்காக ரொம்ப பெரிய ரிஸ்க்கு, அவ்வளோ பணத்தை கொண்டு போய் எங்கேயோ வந்து இன்வெஸ்ட் பண்ண, ஒரே இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க். இப்போ வந்து உதாரணத்துக்கு மிடில் கிளாஸ் மக்கள் மோஸ்ட்டாக நைன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணுறது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் தான். ஏன்னா அதுதான் பணம் சேஃபாக இருக்கும், எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கொண்டு போய் போடுறோம். ஆனால் அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளோட இன்ஃப்ளேஷனை வந்து பீட் பண்ணாது. அதனால் நம்ம பணம் வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். அப்போது அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போல்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, கோல்டில் போடலாம், லேண்டில் போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து நம்ம ஓரளவுக்கு அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட பணம் வந்து நல்லாவே வளரும். அதனால இந்த ஒரு டிப்பை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க வந்து அவங்களோட சம்பாதிக்க ஆரம்பிக்கிற டைம்லேருந்தே வந்து இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங்ஸ் இது எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த சேவிங்ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் டைம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து பணம் வந்து வளரும். ஏன்னா அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நிறையா வருடங்கள் டைம் கொடுக்கணும். இன்றைக்கே கொடுத்து நாளைக்கே நான் பணக்காரர் ஆகிற கதையே கிடையாது. அதனால எந்த அளவுக்கு நீங்கள் ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, இவ்வளோ நாள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், ஐயோ நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண எனக்கு டைம் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. It's never too late. அதனால இப்போது நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் இப்போ இம்மீடியட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதனால் எவ்வளோ ஏர்லியாக முடியுமோ அவ்வளோ ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்மளோட பணம் வந்து வளரும். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து ஒரு லாங் டேர்மில் ஒரு கோல் இருக்கணும். பணக்காரங்க வந்து இந்த மாதம் இந்த பில் பே பண்ணும், அடுத்த மாதம் நான் இங்கே போகிறேன், அது மாதிரி மட்டும் ஷார்ட்டாக பிளான் பண்ண மாட்டாங்க. எப்போவுமே அவங்களுக்கு வந்து ஒரு விஷன் இருக்கும். ஓகே, டென் இயர்ஸ் கழித்து எனக்கு இந்த மாதிரி இருக்கணும், டுவெண்ட்டி இயர்ஸ் கழித்து எனக்கு இவ்வளோ ரெவென்யூ இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சர் கோலை வந்து பிளான் பண்ணுவாங்க. அதனால நம்மளும் வந்து அதை மாதிரி பிளான் பண்ணி லாங் டேர்மில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ போட்டு இப்போ உடனே காசு எடுக்கணும் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஸ்டாக்ஸோ இல்லைன்னா லேண்ட்லேயோ இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு நம்மளோட ஃபேமிலிக்கும் பிளான் பண்ணணும். அதாவது நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு, குழந்தைங்களோட படிப்பு, குழந்தைங்களோட கல்யாணம், இந்த மாதிரி லாங் டேர்மில் எப்போவுமே ஒரு விஷன் வச்சு அதுக்கேற்றாப்புல வந்து நம்ம மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஏழாவது டிப் என்ன, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம லாங் டேர்முக்கு வந்து விஷன் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதை லாங் டேர்மாக விட்டு வைக்கணும். ஏன்னா மோஸ்ட்டாக நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்னா, எமர்ஜென்சிக்கு காசு வேணும், நான் இந்த மாதம் சேவிங்ஸ் பண்ணாமல் விட்டுறேன், அடுத்த மாதம் சேவிங்ஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி சொல்லிட்டு இடையில இடையில வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடுறோம். ஆனால் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக போனால் தான் வந்து அது ஒரு பெரிய தொகையாக வளரும். நீங்கள் இடையில இடையில ஸ்டாப் பண்ணிங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகும். அதனால நமக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸும் ரொம்பவே கம்மியாக இருக்கும். லாஸ்ட்டாக எட்டாவதாக பணக்காரங்க ஃபாலோ பண்ணுற மிக மிக முக்கியமான டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஒரு இதில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லைன்னா கோல்ட்லேயோ லேண்ட்லேயோ எதுலேயோ இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நல்ல விஷயந்தான். ஆனால் அதே நேரத்தில் இப்போது ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மேலே போய்க்கிட்டே இருக்காது. ரொம்ப அடி பாதாளத்துக்கும் வரும், அதுக்கப்புறம் ரொம்ப ஹையாகவும் ஏறும். அதே மாதிரி தான் கோல்டும் சரி, ரொம்ப குறையும், அப்புறம் ஏறும், அப்புறம் லேண்டும் அப்படி தான். அப்போது இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு ஐயோ என்னோடய வே பணம் வே இது வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இதை க்ளோஸ் பண்ண, இந்த காசை எடுத்துடலாம், அந்த கா இந்த காசையாவது நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டக்கு டக்குன்னு டிசைட் பண்ணி இடையிலே வந்து ஸ்டாப் பண்ணி வெளியில் வந்துடக்கூடாது. முன்னாடியே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நம்ம நிறையா டைம் கொடுக்கணும். ஏற்ற இறக்கங்கள்லாம் பார்த்து தான் நம்மளோட பணம் வந்து வளரும். அதனால இந்த மாதிரி குயிக்கான முடிவுக்கு வராமல் அந்த பணத்தை வந்து பொறுமையாக நம்ம வளர விடணும். இதுதான் பணக்காரங்க முக்கியமாக பண்ணுறது. இப்போது இந்த வீடியோவில் ஒரு எட்டு டிப்ஸ் பார்த்தோம். அதாவது பணக்காரங்க வந்து என்ன மாதிரி அவங்களோட பணத்தை வந்து கையாளுறாங்க, எப்படி அவங்களுக்கு மட்டும் பணம் நல்லா வளருது, அவங்க மட்டும் எப்படி பணக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னு. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்கும்போது ரொம்பவே சிம்பிளான டிப்ஸாக தான் இருக்கும். நம்மளாலையும் ஈஸியாக பண்ணக்கூடிய டிப்ஸாக தான் இருக்கும். அதனால் இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம பணத்தை வந்து வளர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.